பரிசுத்த ஆவியை பெற்ற இயேசுவின் சீடர்கள் எருசலேமில் உள்ள மக்களுக்கு நற்செய்தியை அறிவித்தனர். கடவுளுடைய சித்தம் என்ன, மேசியா யார் என்று பேசினார்கள். கதையை கேட்ட பலர் இயேசுவை நம்பத் தொடங்கினர். இயேசுவை சிலுவையில் அறைய யூதர்கள் இதனால் அதிருப்தி அடைந்தனர். அவர்கள் அவருடைய சீடர்களை சிறையில் அடைத்து அவர்களை பயமுறுத்தி அவர்கள் மேலும் நற்செய்தியை பரப்புவதை தடுத்தனர். ஆனால் சீடர்கள் சுவிசேஷத்தை இன்னும் விடாமுயற்சியுடன் பிரசங்கித்தனர். அதிகமான மக்கள் தேவாலயத்தில் குவிந்தனர். ஆட்களின் எண்ணிக்கை அதிகரித்ததால் சீடர்கள் தேவாலயத்தின் பல்வேறு விஷயங்களை தாங்களாகவே கவனிப்பதில் சிரமப்பட்டனர். எனவே எருசலேம் தேவாலயத்தின் ஏராளமான புனிதர்களை கவனித்துக்கொள்ள 7 தொழிலாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த 7 டீக்கன்கள் என்று அழைக்கப்பட்டனர். அவர்களின் டீக்கன் ஸ்டீபனும் இருந்தார். ஸ்டீபன் மிகுந்த கிருபையும் வல்லமையும் கொண்டவர். ஸ்தேவான் தேவனுடைய வார்த்தையை நன்கு அறிந்திருந்ததாகவும் ஆச்சரியமான காரியங்களை பெரிய காரியங்களும் செய்ததாகவும் பைபிளில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஒரு நாள் ஸ்டீபன் வெளியே கடவுளுடைய வார்த்தையை பிரசங்கித்தார். எனவே பொறாமை கொண்டவர்கள் மற்றும் ஸ்டீபனின் ஞானத்தையும் திறமையையும் விரும்பாதவர்கள் அவரை புறக்கணித்தனர். ஸ்தேவான் கடவுளையும் மோசேயின் சட்டத்தையும் தூஷித்ததாக பொய் சொன்னார்கள். ஸ்தேவான் தன்னையும் பிரதான ஆசாரியனையும் குற்றம் சாட்டியவர்களுக்கு பதிலளித்தான். அவர் பழைய ஏற்பாட்டில் ஆபிரகாம், இஸ்ரவேலின் யாத்திரையாகமம், மோசே, டேவிட், கோவில் மற்றும் இயேசுவை பற்றி பேசினார். ஸ்டீபன் சொன்னதில் எந்த தவறும் இல்லை. அது மிகவும் துல்லியமானது. ஆனால் ஸ்டீபன் மீது குற்றம் சாட்டியவர்கள் நெஞ்சில் குத்தப்பட்டுள்ளனர். ஒருவனின் இருதயம் குத்தப்படும்போது அவர் அல்லது அவள் தங்கள் தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்டு வருந்த வேண்டும். இருப்பினும் இந்த மக்கள் ஸ்டீபன் சொன்னதை கேட்ட வெறுத்தனர். எனவே அவர்கள் தங்கள் காதுகளை மூடிக்கொண்டு அலறி கற்களை எறிந்து ஸ்டீபன் இறந்தார்.
மிகவும் மோசமாக இருந்தது. ஸ்தேவான் பிடிபட்டபோது அவன் ஒரு தேவதை போல் இருந்ததாக பைபிள் பதிவு செய்கிறது. ஸ்டீபன் விழுந்து கொண்டே சொன்னார், இயேசு என்னை கொன்றதற்கு இவர்களை பொறுப்பாக்காதீர்கள் என்று. வழியில் ஸ்டீபன் தேவாலயத்தின் முதல் தியாகி ஆனார். ஆனால் அதைவிட ஆச்சரியமாக ஒன்று நடந்தது. இயேசுவை நம்பியவர்கள் இதை கேட்டனர். ஆனால் அவர்கள் ஓடவில்லை. உண்மையில் அவர்கள் சுவிசேஷத்தை இன்னும் விடாமுயற்சியுடன் பிரசங்கிக்க ஆரம்பித்தார்கள். தேவாலயத்தின் வரலாறு ஸ்டீபன் தொடங்கி தியாகிகளின் தியாகத்துடன் தொடங்கியிருக்கலாம். சிறுவர்கள் மற்றும் பெண்கள் தியாகி என்ற வார்த்தை உங்களுக்கு தெரியுமா? நாங்கள் செல்லும் தேவாலயம் பலரின் தியாகத்தால் பாதுகாக்கப்பட்டது. ஸ்தேவான் மட்டுமல்ல, இயேசுவை நம்பிய பலர் தங்கள் விசுவாசத்தால் தங்கள் வாழ்க்கையை இழந்தனர். அதிகமான மக்கள் அதை செய்தார்கள். அவர்கள் இயேசுவை பிரசங்கித்தார்கள். இந்த வாரம் நீங்கள் தியாகிகளின் நம்பிக்கையை பற்றி சிந்தித்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி ஜெபிப்பீர்கள் என்று நம்புகிறோம்.